தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர். நகைச்சுவையாலும் குணச்சித்திர நடிப்பாலும் பல சாதனைகள் படைத்தவர். ஆயிரம் திரைப்படங்களுக்கு மேல் நடித்த பெருமைக்குரியவர். நாகேஸ்வரன் என்ற இயற்பெயரை கொண்ட நாகேஷ் கன்னட பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். tamilnadu தாராபுரம் பகுதியில் கன்னடர்கள் மாத்துவர்கள் வாழும் கொளிஞ்சிவாடி என்ற ஊரில் பிறந்தார். தந்தை பெயர் கிருஷ்ணராவ், தாயார் ருக்மணி அம்மாள். தந்தை கர்நாடகாவில் அரிசிக்கரே என்ற ஊரில் தொடர்ந்து நிலைய அதிபராக தொழில் பார்த்தவர். நாகேஷின் முழு பெயர் நாகேஸ்வரன். நாகேஷ் வீட்டில் குண்டப்பா என்றும் நண்பர்களால் குண்டுராவ் என்றும் அழைக்கப்பட்டார். தாராபுரத்தில் தனது எஸ்எஸ்எல்சி படிப்பை முடித்துக்கொண்டு கோவை பிஎஸ்சி கலை கல்லூரியில் சேர்ந்து படித்தார். கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டிருந்த போது அம்மை நோய் வந்து முகத்தில் தழும்புகள் ஏற்பட்டது. நாகேஷ் கல்லூரி படிப்பு முடிந்ததும் ரயில்வேயில் பணிபுரிந்தார். சென்னை மேற்கு மாம்பலம் பகுதியில் ஒரு சிறிய அறையில் கவிஞர் வாலி, நடிகர் ஸ்ரீகாந்த் ஆகியோருடன் நாகேஷ் தங்கியிருந்தார். ஒருமுறை கம்பராமாயணம் நாடகத்தை பார்த்த நாகேஷ் தன்னாலும் சிறப்பாக நடிக்க முடியும் என நினைத்தார். தன்னை சேர்த்து கொள்ளும்படி நாடகம் நடத்துபவர்களிடம் போராடி முதல் வாய்ப்பை பெற்றார். நாகேஷுக்கு முதலில் கிடைத்த வாய்ப்பு வயிற்றுவலி நோயாளி வேடம். அந்த நாடகத்தில் நாகேஷ் சில நிமிடங்களே மேடையில் தோன்றுவார். ஆனால் அவர் இதை நன்றாக பயன்படுத்தி கொண்டார். டாக்டர் என அலறியபடி மேடையில் நுழையும் நாகேஷ் நிஜமாகவே வயிற்று வலியால் துடிப்பது போல உடலை வளைத்து நெளித்து கைகளால் வயிற்றை பிடித்து கொண்டு சிறப்பாக நடித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டில் திரைப்படத்துறையில் புகுந்தார். தாமரைக்குளம் என்ற திரைப்படத்தில் முதன் முறையாக நடித்தார். அதன் பின்னர் சில படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து கொண்டிருந்தார். ஸ்ரீதரின் காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தில் முக்கிய நகைச்சுவை பாத்திரத்தில் தோன்றினார். இது மிகவும் வெற்றி படமாக அமைந்தது. அவருக்கு பல படங்களில் ஜோடியாக நடித்தவர் மனோரமா ஆவார்.
ஒரே நாளில் ஐந்து படங்களில் ஷூட்டிங்கில் பங்கேற்கும் அளவிற்கு பிஸியாக இருந்தார். நகைச்சுவை காட்சி என்றாலே நாகேஷ் என்ற அளவுக்கு மக்கள் மனதில் இடம் பிடித்தார். இவருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. நம்மவர் படத்தில் நடித்ததற்காக தமிழக அரசு இவருக்கு சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது வழங்கியது. இவரது மனைவி ரெஜினா இவர் நடிக்க முழு ஒத்துழைப்பு கொடுத்தார். நாகேஷின் நடிப்பை முழுக்க முழுக்க வெளிப்படுத்த காரணமாக இருந்தவர் அவருடைய நண்பரும் இயக்குனருமான கே பாலச்சந்தர் தான் என்று கூறினால் அது மிகையாகாது. நீர்க்குமிழி என்ற படத்தில் நாகேஷை கதாநாயகனாக நடிக்க வைத்தவர் இயக்குனர் கே பாலச்சந்தர். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெற்றதுடன் சிறந்த நடிப்பு திறமை கொண்டவர் நாகேஷ் என்பதை ரசிகர்களுக்கு உணர்த்தியது. தேன்கிண்ணம், நவகிரகம், எதிர்நீச்சல், நீர்க்குமிழி, யாருக்காக அழுதான், அனுபவி ராஜா அனுபவி போன்ற படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். நாகேஷ் மீது கமல், ரஜினி இருவருமே மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தனர். அதனால் தானோ என்னவோ நாகேஷின் கடைசி படமாக கமலின் தசவதாரம் அமைந்தது. நாகேஷின் மீது அளவில்லா பாசம் வைத்திருந்த ரஜினி அவருடைய இறப்பிற்கு பின் அவரை கோச்சடையான் வேடத்தில் உயிர்த்தெழ வைத்தார். நாகேஷ் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி முப்பத்து ஓராம் தேதி காலமானார். இவர் நகைச்சுவை நாயகன் என்று தமிழ் cinema வில் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். நாம் எத்தனை காலம் வாழ்கிறோம் என்பது பெரிது இல்லை, எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்று கூறியவர் நாகேஷ். அவர் தமிழ் cinema வில் பார்ப்பது மிக அரிது. கலை பொக்கிசமாக விளங்கியவர் நாகேஷ்.